தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். The fire revision plus test பிளான்ல அடுத்த 24 மணி நேரத்துல, அதாவது அடுத்த ஒரு நாள்ல நீங்க முடிக்கக்கூடிய சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா ஹிஸ்டரிங்க. சரியா? ஹிஸ்டரிக்கான கோட் ரிவிஷனை வந்து அடுத்த 24 மணி நேரத்துல நீங்க பார்த்து முடிச்சிருக்கணும். அந்த கோட் ரிவிஷன், ஹிஸ்டரிக்கான கோட் ரிவிஷனுக்கான வீடியோக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல பாட்டுறேன், அதை ஃபுல்லா பாத்துருங்க. சரியா? ஹிஸ்டரியை ஃபுல்லா பாத்துருங்க. அதே மாதிரி +1 +2 தமிழ் வந்து பார்க்க வேண்டியது அவசியம். ஏன்னா கமிங் சண்டே எக்ஸாம் அதாவது கமிங் சண்டேக்கான ஃபயர் டெஸ்ட்டுக்கு என்னென்னலாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். இந்த வாரம் ஃபுல்லா என்னென்னலாம் படிக்கணும்னு சொல்லியிருப்பேன். அதுல அடுத்த ஒரு நாள் நீங்க முடிக்கக்கூடியது ஹிஸ்டரி. கூடவே வந்து நீங்க 11th 12th Tamil முடிச்சிருங்க. அது ஏன் அப்படின்னா நம்ம ஹிஸ்டரிக்கான ஃபயர் ரிவிஷன் வந்து சனிக்கிழமை போடுவோம். சரியா? அதாவது இன்னைக்கு நாளைக்கு டைம் எடுத்து ஃபுல்லா முடிச்சிருங்க. சனிக்கிழமை அன்னைக்கு ஹிஸ்டரிக்கான ஃபயர் ரிவிஷன், அதாவது விஜயநகர் பாமினி பேரரசு, அதாவது விஜயநகர் பாமினி மற்றும் தென்னிந்திய அரசுன்னு நினைக்கிறேன். சரியா? இதுல கூடிய முக்கியமான தகவலை நம்ம ரிவிஷனா பார்த்துருவோம். விஜயநகர் பாமினி மற்றும் சவுத் இந்தியன் கிங்டம்ஸ், இது வந்து சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம ஃபயர் ரிவிஷன்ல எக்ஸ்ட்ரா போட்டுருவோம். விடுபட்ட பாயிண்ட்ஸ். சரியா? கோட்ல விடுபட்ட பாயிண்ட்ஸ் அப்படி வச்சுக்குவோம். அதே மாதிரி இந்த ஹிஸ்டரி கோட் ரிவிஷன் வீடியோல அதோட டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம வந்து இந்த டெல்லி சுல்தான், முகல்ஸ், குப்தாஸ்ல கூடிய அந்த ஷார்ட்கட்ஸ்ல லிங்க்ல கொடுத்துருப்போம். அந்த வீடியோவும் சேர்த்து பாத்துருங்க. அதுக்கு தான் இந்த டைம். ஸோ அதுக்கு தான் இந்த டைம். பிளஸ் +1 +2 தமிழும் படிக்கணும்ல, அது மாதிரி இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து கிராமர் பார்க்கணும்ல, அதுதான் இந்த 2 நாள் டைம் எடுத்துங்க. நாளைக்கு நைட்டுக்குள்ள ஃபுல்லா முடிச்சிருங்க. சனிக்கிழமை பொறுத்த வரைக்கும் மேத்ஸ் இந்த ஃபயர் ரிவிஷனுக்கு வந்து வெயிட் பண்ணுங்க. அதையும் பார்த்து முடிச்சிட்டோம் அப்படின்னா சண்டே எக்ஸாமுக்கு நீங்க தயாராயிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ 24 மணி நேரம் டைமு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்கு. அதாவது இந்த வீடியோ வந்து லிங்க்ல இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. கோட் ரிவிஷனுக்கான வீடியோ. சரியா? அந்த டிஸ்கிரிப்ஷன்ல கிளிக் பண்ணி பார்த்துங்க. இப்போ சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. அது என்ன அப்படின்னா, சார் ரீசெண்டாக டிஎன்பிஎஸ்சி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, அது நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அப்ப அதாவது குரூப் 4 எக்ஸாம் வந்து 2025 நடக்குமா நடக்காதா, நம்பலாமா நம்ப கூடாதா, ஏன்னா அது மாதிரி சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அதாவது இந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்க பாருங்க, இன்னும் 17 மாதங்களில் 18,000 அரசு பணியிடங்கள் நிரப்பப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு புதுசா வந்த இந்த டிஎன்பிஎஸ்சியோட சேர்மன் தலைவர் வந்து பிரஸ் ரிலீஸ்ல சொல்லியிருக்காரு. அதாவது 18,000 அரசு பணியிடங்கள் வந்து 17 மாதங்கள்ல, 17 மாசம்னா சுமார் 1.25 வருஷம், அதாவது 2025 எண்டுக்குள்ள. சரியா? அதுக்குள்ள வந்து 18,000 அரசு பணியிடங்களை வந்து நாங்க நிரப்ப போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ 17 மாதத்தில் 18,000 வேகன்சிஸ், அதாவது டிஎன்பிஎஸ்சில மட்டும், அதாவது குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 மற்ற இதர டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்லாம் சேர்த்து 18,000 வேகன்சிஸ். இது கொஞ்சம் அதிகமாகும் கூட வச்சுக்கங்களேன். சரியா? ஸோ குரூப் 4 2025 வருமா வராதா? நான் இப்ப பிரைவேட் ஜாப் போய் சேர்ந்துட்டே படிக்கலாமா, இல்ல இதை நம்பி நான் இன்னும் ஒரு வருஷம் நான் செலவு செய்யலாமா? குறிப்பா வந்து காலேஜ் முடிச்சவங்க கூட விட்டுருங்க, காலேஜ் முடிச்சு ஒரு வருஷம் 2 வருஷம் கூட நீங்க அதை அப்படியே கான்சென்ட்ரேட் பண்ணுங்கன்னு வச்சுங்களேன். குறிப்பா வந்து ஒரு 4-5 வருஷம் படிச்சேன், இனிமேட்டு அடுத்த வந்து நான் பிரைவேட் ஜாப் போயிட்டு படிக்கலாமா, இல்ல அதுக்காக நான் செலவு பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கன்ஃபியூஷன் இருக்கும். இந்த 2025 வருமா வராதா அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்குல்ல, இதை வந்து நம்ம ஒரு ஃபேக்ட் ஓரியன்டா தான் பார்க்கணும். சரியா? பொத்தம் பொதுவா வந்துரும், பொத்தம் பொதுவா வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஆனா 99% வந்து வர வாய்ப்பு இருக்கு.
அதுக்கான காரணங்கள் முக்கியமான 3 காரணத்தை நான் சொல்றேன் பாருங்க. சரியா? ஏன்னா எதா இருந்தாலும் நம்ம பின்னணியில இருந்து எடுக்கணும். அதோட அதாவது பின்னணி, அதோட ஃபேக்ட் என்ன அப்படிங்கறத அனலைஸ் பண்ணாதான் நம்மளால ஒரு உண்மையை புரிஞ்சுக்க முடியும். நல்லா கவனிங்க. ஒரு 3 காரணங்களை வச்சு நம்ம வந்து இந்த 18,000 வேகன்சிஸ் வந்து 2025, அதாவது 2026 ஸ்டார்டிங்ல இந்த காலகட்டத்தில் எக்ஸாம் நடந்துரும், குரூப் 4 எக்ஸாம் வைப்பாங்க, ஆனுவல் பிளான்ல ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம உறுதியா சொல்ல முடியும். 99% பாசிபிலிட்டி இருக்கு. அது என்ன அப்படின்னா, இருந்தாலும் பிரைவேட் ஜாப் போறவங்க போயிட்டே தான் படிக்கணும். சரி, அதுல எந்த மாற்ற கருத்து இல்ல, அந்த ட்ராக்ல போயிட்டே படிங்க. ஹவுஸ் ஒய்ஃபும் வந்து இதர வேலைகளை செஞ்சுக்கிட்டே படிக்க வேண்டியது அவசியம். சரியா? அதுல எந்த மாற்ற கருத்து இல்ல, நான் முன்னாடியே சொல்லிடுறேன். சரியா? அதை தாண்டி எந்த அளவுக்கு இது வந்து சாத்தியக்கூறு இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ முக்கியமான 3 காரணங்கள் பார்ப்போம். 2026 தேர்தல் ஃபோக்கஸ், அதாவது இப்ப இருக்கக்கூடிய கவர்மெண்ட், அதாவது திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க இப்ப 40 சீட்டு ஜெயிச்சிட்டாங்க, ஏதாவது பார்லிமெண்ட் சீட்ல, அதை விட்டுருங்க. 2026 அவங்களோட அடுத்த ஃபோக்கஸ். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கே, அதாவது இந்த டைம்லயே ஒரு 2 வாரம் 3 வாரம் முன்னாடியே 2026 தேர்தலுக்கு ஒவ்வொரு பூத்லயும் வந்து தயார் நிலையில இருக்குங்கன்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. அதுக்கான குழுவும் போட்டாங்க. ஒவ்வொரு குழுவா போட்டு எல்லா தொகுதியிலும் எந்த அளவுக்கு வந்து வாக்கு சேகரிப்பு அதிகமாகும், நமக்கு எந்த அளவுக்கு நாடாளுமன்ற தேர்தல் வந்து சட்டமன்ற தேர்தல் வந்து கம்பேர் பண்ணும்போது அதிகரிக்கும், எதிர்கட்சி எப்படி வீழ்த்தணும்னு சொல்லிட்டு இப்பவே வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்களோட வேலையை இப்பயே ஸ்டார்ட் பண்ணாங்க திமுக கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம விஜய் வேற வந்துட்டாரு. சரியா? ஆல்ரெடி சீமான் இருக்காரு களத்துல, அதிமுக களத்துல இருக்கு, இதர மற்ற கட்சிகள் பாஜக போன்ற கட்சிகள்லாம் களத்துல இருக்கு. இப்ப விஜய் வேற வந்துட்டாரு. சோ எப்படியும் திமுக பொறுத்த வரைக்கும், அதாவது ஆளும் கட்சியை பொறுத்த வரைக்கும் 2026 தேர்தல் எப்படியா அடிச்சே தீரணும், ஒரு 200 சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரியா? நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இதனால அவங்களோட எய்ம் அப்படி இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல பார்ப்போம். சரியா? அதாவது அரசியலுக்குள்ள போக விரும்பல, ஆனா அவங்களோட டார்கெட் ஒன்று இருக்குல்ல, அதை வச்சு நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு அவங்க என்ன செய்வாங்க, எப்படி இந்த வாக்கு வங்கியை பெறணும்னு சொல்லிட்டு அவங்களோட முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறத வச்சு நான் பார்க்கணும். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் இல்ல, 2026 வரப்போது பார்லிமெண்ட் தேர்தல் இல்ல, சட்டமன்ற தேர்தல். அதாவது ஸ்டேட் ஆட்சியை பிடிக்குமா இல்லையா, திமுக ஆட்சியை பிடிக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தல். சரியா? புது என்ட்ரி நிறைய பேர் இருக்காங்க. அதாவது விஜய், சீமான் பொறுத்த வரைக்கும், ஏன்னா விஜய்லாம் வந்ததை பொறுத்த வரைக்கும் திமுக ஒரு பிளஸ் பாயிண்ட் தான். ஏன்னா கூட்டணி எல்லாம் உடையாம இருந்துச்சுன்னு வைங்களேன், விஜய், சீமானு, பாஜக, அதிமுக அந்த அந்த சீட்டை, அதாவது சீட்டு சதறும், அந்த ஓட்டு வந்து சதறி போகும், அந்த வாக்கு சதவீதம் வந்து சதறும். அதனால ஆட்டோமேட்டிக்கா அந்த மீதி வாக்கு எல்லாமே திமுக போகும். இதான் அவங்களோட கணக்கா இருக்கும். சரியா? சோ அப்படி இப்படி நீங்க பின்னணியை பாத்தீங்கன்னா, நான் ஏன் பின்னணியை பார்க்க சொல்றேன்னா அப்பதான் உங்களால தெளிவா புரியும். ஓகே, வாக்கு வங்கி அரசியல் மூலமாக நமக்கு எப்படியும் வந்து வாக்கன்சிஸ் அதிகமா கண்டிப்பா போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பின்னணியை புரிஞ்சுக்க முடியும். சரியா? அதனால 2026 தேர்தல் ஃபோக்கஸ் பண்றதுனால கண்டிப்பா எலெக்ஷனுக்கு முன்னாடி எக்ஸாமை கண்டக்ட் பண்றதோ இல்லைன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடியே அறிவிப்பை வெளியிடுறதோ கண்டிப்பா இருக்கும் குரூப் 4 எக்ஸாமை பொறுத்த வரைக்கும். சரியா? குரூப் 1 குரூப் 4 ரெண்டும் வரும், 99% சான்ஸ் இருக்கு. குரூப் 2 பொறுத்த வரைக்கும் 2026 எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரியா? 2025 குரூப் 4 நடக்கலனாலும் 2026 ஸ்டார்டிங்லனாச்சும் நடந்துடும். ஏன்னா தேர்தலுக்கு முன்னாடி எக்ஸாம் நடத்தணும்னு கூட அவசியம் இல்லை, அறிவிப்பு வெளியிட்டாலே போதுமே, சரியா? அதை பார்த்து ஓட்டு போட்டலாம்ல அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா எக்ஸாமும் நடக்குங்கிறத எந்த அளவுக்கு நம்ம நம்ப முடியும் அப்படின்னா, இல்ல இன்னொரு ரீசனை பாருங்க. புதிய தலைவர் இருக்கார்ல, அதாவது புதிய தலைவர் இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார்ல டிஎன்பிஎஸ்சி சேர்மேன், அவர் வந்து பெர்ஃபார்மன்ஸை காட்ட வேண்டும்னு நினைப்பாரு. ஏன்னா புதுசா வந்திருக்கோம், நிறைய ப்ரெஸ் ரிலீஸ்ல நிறைய சொல்லியிருக்கோம், சரியா? ரிசல்ட்டை வேகமா கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கோம், நிறைய டெக்னிக்கல் இஷ்யூலாம் சரி பண்ணி நாங்கள் வேகமா ரிசல்ட்டை கொண்டு உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நினைப்பாரு. அப்ப எப்படியா நம்மளோட பெர்ஃபார்மன்ஸை காட்டணும், ஒரு மாபெரும் எக்ஸாம் நடத்தி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாரு. அதனால 2025 குரூப் 4 எக்ஸாம்க்கான குரூப் 4 எக்ஸாம் நடப்பதற்கான சாத்தியக்கூறு அதிகம். அது தவறும் பட்சத்தில் 2026 நடக்கும். ஆனா ஸ்டார்டிங்ல நடந்துரும், சரியா? எப்படி பார்த்தா கூட உங்களுக்கு ஒரு 1.25 வருஷம், ஏன்னா அவங்க 17 மாசம் சொல்லியிருக்காங்க, ரைட்டா? ஸோ இயற்கையாகவே காலி பணியிடங்கள் இருக்கு. இதை மூணாவது ரீசன். இயற்கையாகவே வேக்கன்சிஸ் இருக்கு, அது வந்து நேச்சுரலாவே இருக்கு, சரியா? அதனால வந்து அதை வந்து எப்படியும் இது பண்ண முடியாது, அதை எப்படி நிரப்பி தான் ஆகணும். இது வந்து அரசாங்கத்தின் கட்டாயம், சரியா? அது ஒரு காரணமா வச்சுக்கலாம். ஸோ அப்ப நம்ம 3 காரணத்தை வச்சுக்கலாம். 2026 தேர்தல் வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க ஆளுங்கட்சி. ஸோ அதுக்காக வாக்கு வங்கியை வந்து சேகரிக்க பார்ப்பாங்க. ஸோ that வந்து இந்த அளவுக்கு வேகன்சிஸ் அதிகமாக கொடுக்கணும், அந்த மூலமாக வந்து கவர்மெண்ட்டை வந்து அவங்க ஈர்க்க பார்ப்பாங்க, மக்களை ஈர்க்க பார்ப்பாங்க. ஒன்று. ரெண்டு வந்து புதிய தலைவர் அவரோட பெர்ஃபார்மன்ஸை காட்ட வேண்டும், புதுசாக அப்பாயின்மெண்ட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஏன்னா அதனால ஒரு புது புத்துணர்ச்சி வரும்ல, அது ஒரு காரணம். மூணாவது காரணம் வந்து இயற்கையாகவே காலி பணியிடங்கள் இருக்கு, சரியா? வேகன்சிஸ் இருக்கு. ஸோ இந்த 3 காரணத்தை அடிப்படையாக வச்சு தான் நம்ம பார்க்க வேண்டும். இருந்தாலும் நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு 2-3 வருஷம் படிச்சேன் சார், இப்போ பிரைவேட் ஜாப் போறதா இல்லை எப்படி சார் அப்படின்னா, நீங்க ஆல்ரெடி படிச்சு வச்சிட்டீங்க. ஒரு ஃபேக்டை பாருங்க, உண்மையை பாருங்க, நீங்க படிச்சு வச்சிட்டீங்க. தமிழ், ஜிஎஸ், மேத்ஸ் இது படிச்சு வச்சிட்டீங்க குரூப் 4 எக்ஸாம் எழுத போற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. இப்போ உங்களுக்கு மீதி என்னன்னா ரிவிஷன் பண்றது, எக்ஸ்ட்ரா படிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் தான் இருக்கு. ஸோ நீங்க பிரைவேட் ஜாப் போகக்கூடிய கட்டாயத்துல இருந்தீங்கன்னா போங்கிறேன், சரியா? இதுக்காக நீங்க வந்து இதுக்காக மெனக்கட்டுங்கன்னு கூட நான் சொல்ல, நீங்க போங்க பிரைவேட் ஜாப் போயிட்டு ஒரு ஃப்ரீ டைம் ஒரு மணி நேரம் இருந்தா கூட போதும். ஏன்னா நீங்க படிச்சு முடிச்சதால ரிவைஸ் பண்றீங்க. ஆனா போயிட்டே ஸ்டார்டிங்ல இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்க ஒரு 6 மாசம் அந்த பிரைவேட் ஜாப்ல இருந்துட்டு அதுக்கப்புறம் புக்கை தந்தீங்கன்னு வைங்களேன், எல்லாம் புதுசா இருக்கும். ஆர்டிகல் 15 என்னடா அது, ஆர்டிகல் 21 தனிமத சுதந்திரமா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு புரியாம இருக்கும். டச்லேயே இருந்துகிட்டு இருக்கணும். டெய்லியும் தமிழ், ஜிஎஸ், மேத்ஸ் டச்ல இருந்துகிட்டே இருக்கணும். அப்படிங்கிற பட்சத்துல நீங்க பிரைவேட் ஜாப் போயிட்டே படிக்கிறது பெஸ்ட், சரியா? அதனால இதை நம்புறது நம்பாத தாண்டி உங்க வாழ்க்கையை தீர்மானிச்சு கரெக்டா நம்ம ஒரு நேர்கோட்ல போக வேண்டியது அவசியம். ஏன்னா நம்ம வாழ்க்கையை நம்ம தான் டிசைட் பண்ண முடியும், சரியா? அதனால ஒரே போக்கஸ்ல இருங்க. அடுத்தவங்க என்ன சொல்றாங்க, சுத்தி இருக்கக்கூடிய இந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸ் இதெல்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் விட்டுருங்க. எப்படி பார்த்தாலும் 1.5 வருஷம் ஆகும் வேலை கிடைக்க குரூப் 4 எக்ஸாம், சரியா? எக்ஸாம் நடக்கிறது ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தாலும் ரிசல்ட் வருது, அதெல்லாம் இருக்கு. அதனால உங்க குடும்ப சூழ்நிலை, கடன், இந்த மாதிரி விஷயத்துல இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு பிரைவேட் ஜாப் போயிட்டே படிங்க. நான் வந்து குரூப் 4 எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணவங்களுக்கு சொல்றேன். அடுத்த மாசம் குரூப் 2 எக்ஸாம் வருது, அதை தீவிரமா படிச்சுட்டு இருப்பீங்க. அவங்க அந்த குரூப் 2 எக்ஸாம் வரைக்கும் தீவிரமா படிச்சு அதுக்கப்புறம் மெயின்ஸா இல்லை என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சரியா? நான் குரூப் 4க்காக நான் சொல்றேன். குரூப் 1 ஸ்டூடெண்ட்ஸ் தனியாகவே படிச்சுட்டு இருப்பீங்க. சரியா? ஸோ மைண்ட் செட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அதனால வந்து டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நமக்கு வந்து நம்ம வாழ்க்கை முக்கியம். பிரைவேட் ஜாப் போட்டு படிக்கணும்னா போயிட்டே படிங்க. இல்லை எனக்கு நல்ல ஒரு சூழல் இருக்கு, பணம் இருக்கு, வீட்டில் சப்போர்ட் நல்லா பண்றாங்க, இன்னும் ஒரு 2 வருஷம் தாக்கு முடிக்க முடியும், இப்பதான் காலேஜ் முடிச்சேன், என்னால 2 வருஷம் தாக்கு பிடிக்க முடியுங்கிற பட்சத்துல நீங்க படிங்க. ரைட்டா? நான் கிளியரா சொல்லிடுறேன். சரியா? நான் பாட்டுக்கு ஆசை காட்டுற மாதிரி 18,000 வேகன்சி அவள் தான் அடிச்சு தூக்கிடலாம் அப்படின்னு சொல்றதுல ஒரு மாய உலகத்துல வச்சுக்கலாம். ஆனா ரியாலிட்டி வேறல, அது உங்களுக்கு மட்டும் தானே தெரியும். அதனால வந்து நான் அப்படியே ஒரு கிம்மிக் கொடுக்க முடியாது. சரியா? அதனால வந்து கரெக்டா அந்த விஷயத்த சொல்லிக்கிறேன். இந்த 3 விஷயத்த பாருங்க. இதை காரணமா வச்சுதான் அந்த நியூஸ் பேப்பர் கட்டிங் ஏறத்தாழ வந்து ஒரு 99% சான்ஸ் இருக்குங்கிறத சொல்றேன். ரைட்டா? ஸோ இப்போ நீங்க வர சண்டேக்கு இந்த டாபிக்ஸ் எல்லாமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ ஹிஸ்ட்ரி வந்து சாட்டர்டே அன்னைக்கு வரும். ஸோ மற்ற டாபிக்ஸ் எல்லாமே பார்த்து முடிச்சிருங்க. இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் கிராமர் டாபிக்ஸை பார்த்து முடிச்சிருங்க. ஸோ அதே மாதிரி சிறப்பு தமிழ் மற்றும் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டிருந்தீங்க. ஒரு 3 வாரம் இப்போ தானே முடிக்க போறோம், முடிச்சிடுவோம். நாலாவது வாரம் கடைசி வாரம் தானே. அந்த டைம்ல அடுத்த 2 வாரத்துல, அதாவது அடுத்த 2 வாரத்துல இந்த கரண்ட் அஃபேர்ஸ் சிறப்பு தமிழ் சார்ந்த விஷயங்களை பார்ப்போம். சிறப்பு தமிழும் வந்து முக்கியமான கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் அடிப்படையில் நான் எடுத்துட்டு வரேன். ஸோ அப்படி பார்க்கறது தான் பெஸ்ட். ஏன்னா நமக்கு 2 வாரம் டைம் இருக்கு, அடுத்த 2 வாரம் தான் டைம் இருக்கு. ஸோ அதனால வந்து அது அப்படி ஃபோக்கஸ் பண்றது பெஸ்ட். ஏன்னா வத வதன்னு இருக்கும் நிறையா, இருந்தாலும் பர்டிகுலரா இதுல இருந்தா கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லி நமக்கு தெரியும்ல, பாக்ஸுக்குள்ள இருக்கிறது, இந்த மாதிரி ஹைலைட் பண்றது, நூல்கள் சம்மந்தப்பட்டது, ஸோ இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்பாங்க நமக்கு தெரியும்ல. ஸோ அதை வச்சு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ்ல சிறப்பு தமிழ் பார்ப்போம். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் ஜனவரி டு ஆகஸ்ட் அந்த மாதிரி ஒரு 6 மாசம் கரண்ட் அஃபேர்ஸாக பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நான் போட்டிருப்பேன் கரண்ட் அஃபேர்ஸ், அதில் இல்லாத பாயிண்ட்ஸ் எடுக்கணும். ஸோ அதான் சேலஞ்சு. ஏன்னா நான் அதை பார்த்து பார்த்து நான் எடுக்கணும். ஸோ புரியுதா உங்களுக்கு? கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் அதில் ரிப்பீட் ஆகக்கூடாது. ஏன்னா நான் ஆல்ரெடி போட்டது ஒன்று இருக்கும், அது ஜனவரி டு ஏப்ரல் வரைக்கும் போட்டிருப்பேன் போல. அப்போ நான் ஜனவரி டு ஆகஸ்ட்னு எடுக்கிறப்ப நான் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக எடுக்கணும். சரியா? ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட் ஆகக்கூடாது. அதில் இல்லாதது இதில் இருக்கணும், இதுல இல்லாதது அதில் இருக்கணும்னா மொத்தமாக எல்லாமே படிச்சனால புரியுதா? ஒரு 1000 டேட்டா நம்ம மைண்ட்ல ஏறிச்சுல, அது எனக்கு பொறுத்த வரைக்கும் அப்படிதான் நான் பார்ப்பேன். சார் டைம் வேஸ்ட் பண்றதுக்கு நமக்கு புரியக்கூடாது. சரியா? ரைட். 160 பிளஸ் எடுத்தே ஆகணும், தட்டி தூக்கு. சரி, நான் அடிக்கடி சொல்றேன், இப்போவும் சொல்றேன். ஸோ கண்டிப்பா 160 பிளஸ் எடுப்பீங்க. குரூப் எக்ஸாம் எழுத போறவங்க, அதுமாதிரி குரூப் 4 எக்ஸாம் எழுத எதிர்பார்க்குறவங்க, அந்த நியூஸ் பேப்பர் கட்டிங் அதை வச்சு எவ்வளோ தூரம் சாத்தியக்கூறு இருக்குங்கிறத உங்க கண்ணு முன்னாடி நான் நிப்பாட்டிட்டேன். அதே மாதிரி பிரைவேட் ஜாப் போயிட்டு படிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறவங்க போயிட்டு படிங்க. இல்லாட்டி வெயிட் பண்ணி நான் படிக்கிறேங்கிறவங்க வெயிட் பண்ணி படிங்க. குரூப் எக்ஸாம் எழுத போறவங்க வெறித்தனமா அதுக்கு ஓடுங்க. ஸோ எல்லாத்துக்கும் நம்ம தயாரா இருப்போம். சரியா? ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோ சந்திப்போம். வெயிட் பண்ணுங்க, படிச்சு முடிங்க. ஓகேவா? அடுத்தடுத்த வீடியோ நம்ம சந்திப்போம். டெஸ்ட் கமிங் சண்டே டெஸ்ட் நல்லா பண்ணுங்க. ஓகேவா? இன்னொரு வீடியோ சந்திப்போம். Thank you students, thank you.